ஒன், நல்லா நிமிர்ந்து பாருங்க. Two, three. எத்தனை மரம்? Very good. எத்தனை மயில் இருக்கு கவுண்ட் பண்ணுங்க. One, two, three. இப்ப எந்த மரத்துக்கு கீழே மயில் அருகில் இருக்குது? பக்கத்துல சொல்லுங்க. ஆ, வெரி குட். சர்க்கிள் பண்ணுங்க, சர்க்கிள் பண்ணுங்க, ரவுண்ட் போடுங்க. இருங்க. ஆமாம்மா, சிங்கம்மா. நீங்க இங்க போடு, இங்க போடு சொல்ல வேணாம். ஆமா, ஆ சரி.
The one is green.
Mithu செல்லம், நீங்க இங்க சர்க்கிள் பண்ணுங்க. எந்த மரத்துக்கு கீழே மயில் கிட்ட இருக்கு?
That's
அருகில். ஆ, வெரி குட். க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, நல்லா போடுங்க. மரத்துக்கு அருகில் எந்த மயில் இருக்கு? ஆ, very good. தூரமா எந்த மயில் இருக்கு? தூரமா எந்த மயில் இருக்கு? நல்லா பாருங்க, இந்த மூணுல எது தூரமா இருக்கு? ஆ, very good. எந்த மயில் கிட்ட இருக்கு? மரத்துக்கு கிட்ட எங்க இருக்கு? அருகில். ம், வெரி குட். ஆ, தூரமா எந்த மயில் இருக்கு? தூரமா, தூரமா. ஆ, very good.